என்ன அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்றீங்க? கடை லாஸ்ட் டூ மந்த்ஸாக லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு.
சீசன் இல்லடா,
சும்மா சமாளிக்காதீங்கப்பா. எங்க ஸ்டாஃப்ஸ் யாருமே காணா. ஒன்பதரை ஆகுது, இன்னும் வரல. என்ன பண்றாங்க?
வந்துருவாங்கடா. பஸ்ஸு தான் லேட் ஆயிருக்கும்.
வரட்டும், பாத்துக்கிறேன். வாமா, இதுதான் கடைக்கு வர டைமா?
சாரிண்ணா, பஸ் லேட் ஆயிடுச்சு.
டேய், அதே அப்போவே சொன்னேன்ல பஸ்ஸு லேட் ஆயிருக்கும்னு. இதுக்கு தான் உங்கள்கிட்ட அப்போவே கார் வாங்கினேன். கார் வாங்கியிருந்தா வீட்டில் ஜக்குன்னு ஏறி கடையில் ஜிக்குன்னு வந்து இறங்கியிருக்கலாம்.
என்னம்மா சிரிச்சிட்டு இருக்க? இவரு கூட சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்காரு. அங்க பாரு, புதுசா வந்த பொண்ணு, அவளே சீக்கிரம் வந்துட்டா. உனக்கு என்ன? உங்களெல்லாம் நம்பி கடை நடத்துனா என்னமோ பண்ணுங்க.
புது பொண்ணா?
ஆமாம், புத்தம் புது பொண்ணு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவ. அவளுக்கு நீ கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை, அவ உனக்கு கற்றுக் கொடுப்பா. போகிற போக்கில் நம்ம ரிஜிதாவை ஓவர்டேக் பண்ணி ஜக்குன்னு போயிடுவானா பார்த்துக்குவேன். மொத்தத்தில் சேல்ஸ் பண்ணுறதுல சிங்கம், கஸ்டமர்கிட்ட பேசுறதுல தங்கம். அவ வித்தா கல்லா பெட்டியில் காசாக பொங்கும், பார்த்துக்க. Be careful.
இது
இங்கே சாரி, இங்கே குர்த்தி, முன்னாடி சுடி, பின்னாடி நைட்டி, சுடியில் அனார்கலி, மசக்கலி. அப்படியே மேலே போனால் லெஃப்டில் கிட்ஸ்க்கு, ரைட்டில் மென்ஸ்க்கு, சாரியில் பனாரஸ் பட்டு, காஞ்சிபுரம் பட்டு, மைசூர் சில்க் சாரி. இதுதானே சொல்ல வந்தீங்க?
ம்,
சொல்லுங்க, இப்போ நான் என்ன பண்ணணும்?
அந்த துணியை மட்டும் மடிச்சு வச்சிடுறியா?
ஆமாம், அந்த துணி எப்படி மடிக்கிறது?
ஆ,
ஹே, என்னக்கா எப்பவும் ஷோரூம் பொம்மை மாதிரி உருன்னே இருப்ப, இன்னைக்கு என்ன ஷோரூம் பல்ப் மாதிரி பிரகாசமா இருக்க?
அதுவா மேட்சுக்கு மேட்ச்.
மேட்சுக்கு மேட்சா? சாரிக்கு மேட்சா பிளவுஸ் ஏதாவது கஸ்டமர் கேட்டாங்களா என்ன?
என்னடி எப்ப பார்த்தாலும் சாரி பிளவுஸ்னே இருக்க. இது வேறடி. எனக்கு ஜோடி ஆப்ல பதினஞ்சு பசங்க ப்ரொஃபைல் மேட்ச் ஆயிருக்கு.
ஜோடியாப்பா? நானும் கேள்விப்பட்டிருக்கனே.
அதேதான், ஜோடி ஆப்ல டிப்ளமோ, டுவெல்த்து, டென்த்து அதுக்கும் கீழே படிச்சிருக்கிறவங்களுக்கான வரன் பார்க்குற ஆப்பு.
இதில் லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் இருக்கு. இந்த ஆப்பில் நம்ம ப்ரொஃபைல் ஃப்ரீயாக க்ரியேட் பண்ணும்போது நமக்கேற்ற மேட்சை அதுவே ரெக்கமெண்ட் பண்ணும். இப்போ வரைக்கும் என் ப்ரொஃபைல் பதினஞ்சு பசங்க ப்ரொஃபைலோட மேட்ச் ஆயிருக்கு. அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
எங்க காமி பாப்போம்.
இங்கே பார்.
இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல இருக்கா? அதோட இது செக்யூர் தானே?
ஆமாம், இது ப்ளே ஸ்டோரில் இருக்கு. இதில் இருக்கிற பசங்க ப்ரொஃபைல் எல்லாம் கவர்மெண்ட் ஐடி வெரிஃபை ஆனதுனால இது hundred percent safe and secured app. நீயும் இதில் ரெஜிஸ்டர் பண்ணி ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணு. ஆப் ஃபுல்லாக தமிழ்லே இருக்கு.
பண்ணிடுவோம். அப்புறம் கூடிய சீக்கிரம் ஜோடி இந்த ஜோடி ஆப்ல கண்டுபிடிச்சிருவ போல. அப்புறம் டும் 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 தான்.
போடி.
அக்கா, இதெல்லாம் என்ன சாரிக்கா?
என்னடி கேட்ட?
இதெல்லாம் என்ன சாரின்னு கேட்டேன்.
ஏண்டி வந்த அன்னைக்கு அந்த அவசரம் பேசுன?
அதெல்லாம் மனப்பாடம் பண்ணதுக்கா.
மனப்பாடம் பண்ணியா? நான் கூட உன்னை எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு நினச்சிட்டேன்டி.
அக்கா
பேசாத.
அக்கா கஸ்டமர்க்கா.
என்னம்மா என்னைய ஞாபகம் இருக்கா?
உங்களை மறக்க முடியுமா?
இதான் என் பொண்ணு, அவளுக்கு ட்ரெஸ் எடுக்க தான் வந்திருக்கோம்.
சலாம் அலைக்கும்.
இந்த கடையில் பசங்க யாரும் இல்லைல்ல? ஏன்னா என் பொண்ணுக்கு கூச்ச சுபாவம் ஜாஸ்தி, பசங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டா. அதான் இப்படி. யாரும் இல்லைல? யாரும் இல்லையா? கழட்டிரு.
Joke joke.
டா எடுத்துட்டு வந்துடுறேன்டா, வந்துடுறேங்க. குட்டிமாக்கு குட்டி ட்ரெஸ்.
மா, நான் என்னைக்குமா குட்டி ட்ரெஸ்லாம் போட்டிருக்கேன்? அதுக்கு தான் இந்த கடைக்கு வர வேண்டாம்னு சொன்னேன்.
டா
குட்டியெல்லாம் ட்ரெஸ்ஸு வேண்டாமா, என் பொண்ணுக்கு கூச்ச சுபாவம். என் பொண்ணுக்கு இந்த திரௌபதி போடுற மாதிரி இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்துட்டு வா. இந்த அந்த ட்ரெஸ்ஸு கூட நல்லா இருக்கே.
குட்டிமா.
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, இந்த விஷயத்த மட்டும் அம்மாட்ட சொல்லிடாதீங்க. தெரிஞ்சா எனக்கு குழி தோண்டி புதைச்சிருவாங்க.
தெரியுமே, உங்கள் அம்மா அன்னைக்கு அந்த சாரிக்கு அந்த பேச்சு பேசினாங்க. இது தெரிஞ்சா கிழிச்சிருவாங்க.
அதான்க்கா நானும் சொல்றேன், என்னை தங்கச்சியா நினைச்சு விட்டுருங்களேன்.
கஸ்டமராக போயிட்ட. சரி போ போ.
தேங்க்ஸ்க்கா.
அம்மாவுக்கு திரௌபதி, அவனுக்கு மாடர்ன் ரதி.
மாடர்ன் ரதியே உன்னை பிக்கப்.
ஏய் எடுத்து வைடி பாட்டு.
வாங்க மேடம், என்ன பார்க்குறீங்க?
காட்டன் சாரீஸ் இருக்கா?
காட்டன் சாரி ஆ இருக்கு மேடம். ஐயோ, இதில் எது காட்டன் சாரினே தெரியலையே, கவர் போடாமல் இருக்கு, இதான் நினைக்கிறேன். இந்தாங்க மேடம்.
துணி நல்லா இருக்கே. என்ன விலை?
இது ஆ நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா மேடம்.
நூற்றி எண்பத்தி ரெண்டா? எதுவும் டிஸ்கவுண்ட் இருக்கா?
உங்கள் முகத்துக்காகவே ரெண்டு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம் மேடம்.
நூற்றி எண்பதா? உங்கள் கடையில் இவ்வளோ சீப்பாக இருக்கு.
எங்கள் கடையில் எல்லாமே சீப்பு தான் மேடம். அக்கா அக்கா அக்கா,
ம், என்ன சாரி பேசுது?
அட நான் தான்க்கா. புடிங்க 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 புடிங்க.
என்ன இதெல்லாம் அடுக்கி வைக்கணுமா?
அக்கா, கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க.
இவ்வளவா? பரவாயில்லையே, தொழில் கத்துக்கிட்டியே.
அட போங்கக்கா, புகழாதீங்க.
அண்ணா பில்னா?
இவ்வளவுமா?
ஆமாண்ணா.
குட்.
தம்பி ஜிபே இருக்கா?
நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குங்க மேம். மேம், பொதுவாக நம்ம யாருக்குமே டிஸ்கவுண்ட் பண்ணுறதில்ல. நீங்கள் இவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி வெறும் பதினாறாயிரத்தி இரநூறு தான் பண்ணியிருக்கேன்.
பதினாறாயிரத்தி இரநூறா?
ஆமாங்க.
என்ன ஒரு சேலை நூற்றி ஐம்பது ரூபாய்னா பத்து சேலை ஆயிரத்தி எட்நூறு தானே வரும்?
ஒரு சாரி ஆயிரத்தி எட்நூறுவாங்க மேம்.
ஒரு சேலை ஆயிரத்தி எட்நூறுவாயா? அந்த பொண்ணு நூத்தி ஐம்பதுன்னு சொன்னதுனால தான் நான் இவ்வளவு நேரம் நின்று பத்து சேலை எடுத்தேன். இல்லைன்னா நான் எதுக்கு பத்து சேலை எடுக்க போறேன்? என்னது இது மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க? ஒரு சேலை ஆயிரத்தி எட்நூறு எனக்கு சேலையே வேண்டாம்.
மேம், என்ன சேல் பண்ணிட்டு இருக்கீங்க? இது நூற்றி எண்பது ரூபாயா? இப்படியே சேல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்க கஸ்டமருக்கு நம்ம மேல நம்பிக்கையே போயிடும். ஒரு ரேட் ஒழுங்கா பார்த்து சொல்ல தெரியுதா? இங்க பாரு, பில்லை மூஞ்சி மேல தூக்கி போட்டு போறாங்க. எல்லாத்தையும் எடுத்து போய் அடிக்க வைங்க. யார்கிட்ட கொடுக்கறது?
என்னக்கா பில் போட்டாச்சா? அட அடுத்த பத்து சாரியா? ம், சேல் பண்ணது யாரு? நான் தானே. என்னதான் இருந்தாலும் எனக்கு அடுத்த மாசமே ப்ரொமோஷன் போட்டுருவாங்க போல. நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதக்கா, உன் இடத்துக்குலாம் நான் வரமாட்டேன். எனக்கு எப்பயுமே நீ தான்க்கா குரு. சரியா?
அடி ஏடி, சீரியல் நம்பருக்கு ரேட்டுக்கு வித்தியாசம் தெரியாது? இனி கஸ்டமர் ரேட்டு கேட்டால் என்கிட்ட கேட்டு தான் சொல்ற. இவ்வளோ போய் எப்படி நம்புன? கிழிச்சிட்டா.
அண்ணா ட்ரெஸ் எடுத்துக்கிட்டேண்ணா.
ஆ சரிம்மா.
சரி வரேண்ணா.
அம்மா ஒரு நிமிஷம் இல்லை.
சொல்லுங்கண்ணா.
என்ன இது?
அக்கா பொண்ணுக்கு பர்த்டே, அதான் நான் ட்ரெஸ் எடுத்தேன்.
ஓ, யார்கிட்ட எடுத்துகிட்டு போறீங்க?
அப்பாவை கேட்டேண்ணா.
அப்பா சொன்னா எடுத்துகிட்டு போயிடுவீங்களா?
இல்லைண்ணா அது.
இதுக்கு தான் வேலை பார்க்குறவங்கள வேலை பார்க்குற இடத்துல வைக்கணும். ரொம்ப இடம் கொடுத்தது எங்க தப்பு.
டேய் என்னடா பேசுகிற?
நீங்க சும்மா இருங்கப்பா, உங்களால தான் எல்லாம். இங்கே யார் ஓனர்னே தெரில.
இந்த கடைக்கு வேணால் நீ ஓனராக இருக்கலாம், வெளியே போயிட்டா யாரோ ஒருத்தருக்கு நீயும் லேபர் தான். இவ்வளோ பேசுகிறேல்ல, அந்த ட்ரெஸ்ஸுக்கு அந்த பொண்ணு காசு கொடுக்குறா தெரியுமா?
சொல்லுங்கண்ணா.
இந்தம்மா இந்தம்மா சம்பளம்.
அண்ணா
என்னம்மா?
அடுத்த வாரம் அக்கா பாப்பாவுக்கு பர்த்டே வருதுண்ணா, அதுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கணும், அதுக்கு தான்.
சரி, அடுத்த வாரமே கொடுத்துக்கலாமே.
இல்லைண்ணா, கையில் காசு இருந்தால் செலவாகி போயிடும், இருக்கட்டும்ண்ணா.
சரிம்மா, அடுத்த மாதம் சம்பளத்தில் கொடு. என்ன?
வேலை முடிஞ்சா நானும் இங்கே ஒரு கஸ்டமர் தான், எனக்கும் அதே ரூல்ஸ் தான்ண்ணா. இந்தாங்க.
சரிம்மா. நான் ஏன் இவங்களை நல்லா பார்த்துக்கிறது தெரியுமா? நம்ம எவ்வளோ மேலே போனாலும் நம்ம கூட இருக்கவங்க நல்லா பார்த்துக்கிட்டாதே நம்ம நல்லா இருப்போம். அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். அப்பா ஏன் பண்ணுறேன் எதுக்கு பண்ணுறேன்னு கொஞ்சம் யோசனை நிற்பாருடா. அதை விட்டுப்புட்டு எதுக்கு எடுத்தாலும் கோவப்படாத. எல்லாத்துக்கும் ஒரு உள்ளர்த்தம் இருக்கும். அப்பாவுக்கு அனுபவம் ஜாஸ்தி, அது மாதிரி நீ புரிஞ்சுக்க தம்பி. சரியா?
சாரிம்மா.
ஐயோ அண்ணா பரவாயில்லைங்கண்ணா.
இல்லை இல்லைம்மா, தப்பு தான், சாரி.
சரிங்கண்ணா.